இழுத்து விட அவர் சித்தமாயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னால யாரையும் ரட்சிக்க முடியாது. ஹல்லேலூயா. ஆனா நான் உத்தரவாதம் எடுக்கணும். ஆண்டவரே என்னால முடிஞ்சு, என் மனைவி 2 பிள்ளைங்க. கர்த்தர் சொல்றார், ரைட்டுப்பா, இன்னும் இருக்கிறாங்களே இந்த பட்டணத்தில் உன்னை சார்ந்தவர்கள் இன்னும் இருக்கிறாங்களே, கொண்டு வா. இந்த கிரேஸ் பீரியட் உனக்காக கொடுக்கப்பட்டது. ஆமென். உன்னை மட்டும் காக்கணும்னா நீ ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு உன்னை தூக்கி இருக்கலாமே ஆண்டவர். இல்ல, நானும் என் வீட்டாருமோ வேண்டாம். என் ஓட்டம் முடிவதற்குள்ள எனக்கு முன்பாய் வைக்கப்படுகிற கேள்வி இது, இன்னும் உனக்கு வேற யாராவது இருக்கிறாங்களா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஆமென். ஒவ்வொருவரும் நம்மை சார்ந்து நம்மை சூழ்ந்திருக்கிற, நம்மோடு கூட பந்தியில் இருக்கிற, எந்த ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனு போகும்போது நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூடுறோம். எதுக்கு எல்லாரும் இருக்கணும்னு விரும்புறதுனால அந்த வீட்டார் தன் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் கார்டு வைக்கிறாங்க. உறவினர்களுக்கு வைப்பாங்க. முதல் ப்ரையாரிட்டி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரத்த உறவுகளுக்கு தான் வைப்பாங்கல்ல, கண்டிப்பா இருக்கணும். அடுத்து அப்படி அடுத்த அடுத்த சர்க்கிள், அடுத்த சர்க்கிள், அப்படி போயிட்டே இருக்கணும். எல்லாரும் வரும்போது சந்தோஷம், வராதவங்களை நினைச்சு வேதனை. இந்த பூமியில ஒரு விருந்துல கலந்து கொள்ளும் போதே நமக்கு இப்படி இருக்குன்னா, பரலோகத்தில் அவர் நமக்காய் ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நம்மை சார்ந்த எல்லாரும் இருக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு வாஞ்சையும் அந்த விருப்பமும் அந்த ஏக்கமும் நம்மில் அணைந்து போகவே கூடாது. பவுலுக்கு இது இருந்தது, கர்த்தர் அதை அங்கீகரித்தார். நோவா தன் குடும்பத்துக்காக பேழை கட்டினார், கர்த்தர் அங்கீகரித்தார். கர்த்தர் அங்கீகரித்தார். நேரம் போய்விட்டது, ஆனால் ஒரு 5 நிமிஷம் கூட நான் எடுத்து ஒரு முக்கியமான காரியத்தை கூட சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 2 நபர்களை உங்களுக்கு முன்பாய் காண்பிக்கிறேன்.